Hi friends, welcome to S H Samayal and vlog. எல்லோரும் நல்லா இருக்க வேணும்னு கடவுளை வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு வந்து ஒரு ருட்டீன் வீடியோ தான். காலையில் வந்து வெளியால் இப்படித்தான் இருக்குது. மழை பெஞ்சிருக்குது. இன்னும் வந்து வானம் வந்து மப்பும் மந்தரமுமாக தான் இருக்குது. இன்றைக்கு மழை தான். வாங்க வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். வெல்கனியில் வந்து ஒரு புறா வந்து நிற்கிறார். இந்த புறாக்கள் வந்து வெல்கனியை நாசம் செய்யுது. இந்த மாதிரி ஒன்றும் செய்ய இல்லாத அப்படியே விட்டுட்டேன். ஏதோ செஞ்சுட்டு போகட்டும். என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஒன் ஸ்லைஸ் ப்ரெட்டும் பீனட் பட்டரும் தான். மகனுக்கு வந்து பாஸ்தா செஞ்சேன் நான். பெருசாக ஒன்றுமில்லை. மெக்கரனியை வந்து கொஞ்சமாக ஒலிவ் ஆயில் விட்டு வேக விட்டுட்டு உப்பு போட்டு அதோட பாலையும் விட்டுட்டு பாலையும் பத்தம்பரையும் விட்டு அதுக்கு பிறகு கொஞ்சமாக மிளகுத்தூள் உப்புத்தூள் போட்டு பிரட்டி எடுத்துருக்கிறேன். இதுதான் அவரோட காலமடி. இங்கெல்லாம் ஒரு பிளேட்டில் வந்து இந்த நெத்திலி கருவாடு பொரித்து சாப்பிடணுமா இருக்குது. அப்போ நெத்திலி கருவாடு எடுத்து வச்சுருக்கிறேன். சிக்கன் தான் சமைக்க போகிறேன். இருந்தாலும் எனக்கு கருவாடு சாப்பிடணுமா ஆசையாக இருக்குது. அதால் இந்த கருவாடும் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்படியே வீடியோவை ஒவ்வொன்றா கண்டினியூ பண்ணுறேன். கரட் பால் கறி வைக்க போகிறேன். கரட்டும் பீன்ஸும். அதுக்கு அடுப்பில் சட்டியை வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணுறேன். வெங்காயத்தை வதக்கி போட்டு தான் பீன்ஸ் கறி வந்து செய்ய போகிறேன். தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கடுகு ஆட் பண்ணுறேன். கொஞ்சமாக பெருஞ்சீரகமும் ஆட் பண்ணுறேன். ரெண்டு மூணு துண்டு ரொம்ப சின்ன நான் கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். உங்களோட கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை ஆட் பண்ணுங்கள். இந்த கருவேப்பிலை இல்லாதபடியே ஆட் பண்ணுறேன். ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு வெங்காயத்தை சின்ன நான் கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். ஒரு பச்சை மிளகாயையும் நாலாக கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவேன். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கு பிறகு என்ன செய்யுதுன்னு பார்ப்பேன். ஒவ்வொரு வேலையாக செய்து முடிச்சாதான் பன்னெண்டரை ஒரு மணிக்குள்ளே சமையல் முடிஞ்சிடும். வெங்காயம் வதங்கிட்டு இப்போ பீன்ஸ் கேரட்டை வந்து சின்ன நான் கட் பண்ணி வடிவாக கழுவி வச்சுருக்கிறேன். அதை ஆட் பண்ணுறேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறேன். தேவையான அளவுக்கு உப்புக்கால் ஆட் பண்ணுறேன். நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு கேரட்டும் பீன்ஸும் வேறு அளவு தண்ணி ஆட் பண்ணுறேன். இனி மூடியை போட்டு இதை வேக வைப்பேன். மகனுக்கு வந்து காலையில் பத்து மணி மாதிரி ஜோக்கட் கொடுத்தனான். அதை சாப்பிட்டு வாயெல்லாம் அப்பிட்டு திரிகிறார். உலைக்கு வந்து தண்ணி வச்சேன்னா தண்ணி கொதிச்சிட்டு இப்போ அரிசியும் கையோட போடுறேன்.
கரெக்ட் வேகும் வரையும் சும்மா தான் இருக்கணும். அப்போ மாதுளம்பழத்தை உடைச்சி வச்சா மாதுளம்பழத்தோட அலுவலும் முடிஞ்சிடும். இதை உடைச்சது பிறகு பிறகு காட்டுறேன். மாதுளம்பழத்தை உடைச்சி வச்சுட்டேன். இங்கே கேரட்டும் பீன்ஸும் அவிஞ்சு வந்துட்டு கொஞ்சம் தண்ணி எடுத்து வறுத்தட்டும். நல்லா இறைச்சி கறிக்கு வெங்காயம் தாளிக்கிறேன். கேரட் வந்து வெந்தது பிறகு தேங்காயில தலைப்பால் ஆட் பண்ணுறேன். ஒரு துண்டு தேசிக்காய் புளி ஆட் பண்ணுறேன். உங்களோட புளிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. மிக்ஸ் பண்ணிட வேண்டாம். கேரட் பீன்ஸ் பால் கறி வந்து ரெடி. சிக்கன் கறி காட்டையில் ஒரே செய்கிறது தானே, இப்போ காட்டையில் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன். ப்ளட் சுகர் பார்த்துட்டேன். எனக்கு ஃபோர் பாயிண்ட்ஸ் நைன் என்ற வடிவாக குறைவாக இருக்கிற வடிவாக நான் ஒரு துண்டு மா மாம்பழமும் கொஞ்சம் மாதுளம்பழமும் எடுக்கிறேன். ப்ளட் சுகர் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் இதுகளை குறைச்சி கொள்ளுவேன். இனிப்பில்லாத பார்த்து எடுத்துக்கொள்ளுவேன். கால் கப் அளவுக்கு, கால் கப்பை விட கொஞ்சம் குறைவாக பால் எடுத்துருக்கேன். இப்போ இதை வந்து சாப்பிட்டுட்டு உங்களோட வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன். கருவாடு புரட்டுறதுக்கு சட்டியை வச்சுருக்கிறேன். தேவையான அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணுறேன். நெத்தலி கருவாடை தலையெல்லாத்தையும் நோண்டிட்டு ஒரு பத்து நிமிஷம் சுடு தண்ணியில் ஊற வச்சுட்டு கழுவி எடுத்துருக்கிறேன். நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவேன். நல்லா சிக்கன் குழம்பும் ரெடி ஆகிட்டு. ஒரே சிக்கன் குழம்பு செய்கிறது தானே, அப்போ அதை நான் பெருசாக விரிவாக எடுக்க இல்லை. கருவாடையும் கேரட் பீன்ஸ் கறியையும் தான் விரிவாக எடுத்துருக்கிறேன். கருவாடை வந்து ஒரு முக்கால் பதம் பொரிஞ்சதுக்கு பிறகு கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை போடுங்க. நான் இன்றைக்கு எந்த கறிக்குமே கருவேப்பிலை ஆட் பண்ண இல்லை. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை ஸ்லைஸாக கொஞ்சம் ஸ்லைஸ் ஆண்டில் கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை ஆட் பண்ணுறேன். நான் மிக்ஸ் பண்ணி விடுவோம். நாங்கள் கருவாடை சமைக்கிற நேரத்தில் சுடுதண்ணியில் ஊற விட்டு இது செய்தோம்னு சொன்னால் நெஞ்சரிக்கிற தன்மை எதுவும் இருக்காது. அதுக்காக தான் சுடுதண்ணியில் ஊற போடுறது. மற்றது உப்பு இருந்தாலும் உப்பு போயிடும். சில கருவாடு சரியான உப்பாக இருக்கும். அப்படியான கருவாடுக்கு நாங்கள் சுடுதண்ணியில் ஊற போட்டோம்னு சொன்னால் உப்பும் இல்லாமல் நல்லா இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு தூள் ஆட் பண்ணுறேன். இந்த கருவாடு வந்து பெருசாக உப்பு இல்லை, அதால் உப்பு ஆட் பண்ணுறேன். உப்பாக இருந்ததுன்னு சொன்னால் கருவாடு நீங்கள் எப்பயுமே கருவாடு உப்பு பார்த்து தான் ஆட் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன். வெளியால் மழை பெஞ்சு கொண்டிருக்கு. வீட்டுக்குள்ளே மிக்சி இல்லாமல் இருக்குது. சரியான வெக்கையாக இருக்குது. அந்த மழை பெய்யறதுக்காக சரியாக கிச்சனில் சரியான வேர்த்து கொட்டுது.
பச்சை மிளகாய் போட விருப்பமாக இருந்தால் பச்சை மிளகாய் போடுங்க. பச்சை மிளகாய் போட்டால் நான் தான் சாப்பிடணும். உரைப்பு கூட சாப்பிடக்கூடாதுன்றதுக்காக பச்சை மிளகாயை அவாய்ட் பண்ணுறேன். அது சரியான கேரம். நான் வந்து க்ரஷ் சில்லி ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணி கொள்ளுங்கோ. பச்சை மிளகாய் போட்டால் நல்லா இருக்கும் கருவாட்டு பொரியல். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன். சிங்குக்குள்ள கொஞ்சம் பாத்திரம் இருக்குது, அதையும் கையோட கழுவி விடுவேன். கழுவிட்டு சிங்க ஒருக்கா கழுவணும். சிங்க் வந்து இப்போ கழுவ மாட்டேன், பின்னரமாய் தான் கழுவுவேன். இதை கழுவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இடைக்கிட கருவாட்டு பொரியலை மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டேன் நான். இப்போ வந்து கருவாட்டு பொரியலும் ரெடி. கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை போடுங்க. என்னோடய லஞ்ச் வந்து ரெடி. சுட சுட சோப்பரிசி சோறு, குக்கும்பர் சலாட், கேரட் பீன்ஸ் பால் கறி, சிக்கன் குழம்பு, கருவாட்டு பொரியல். இதுதான் என்னோடய லஞ்ச். இப்போ முதல் காட்டின வீடியோ கிளிப் வந்து நான் சாப்பிட்டு வாக் பண்ணி கொண்டிருந்தேன். நான் வெளியே பார்த்தா டோர் விண்டோ எல்லாம் பெரிய சத்தமாக ஆடுது. என்னடா அந்த விண்டோ டோரை திறந்து பார்த்தா பயங்கர காற்றும் மின்னலும் மழையும். காற்றுண்டா அந்த காற்று மரங்கள் அப்பார்ட்மெண்ட்டெல்லாம் ஆடுற மாதிரி இருந்துச்சு. ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே எனக்கு மரண பயத்தையே காட்டிடுச்சு. மற்ற பவரும் கட்டாகி அச்சச்சோ, நான் இப்படி வாழ்க்கையில் பயந்ததே இல்லை. ஈவினிங் வந்து ப்ளட் செக் பண்ணுற டைம் வந்துட்டு ஃபோர் பாயிண்ட் நைன் தான். காலையிலேயும் ஃபோர் பாயிண்ட் நைன் ரெண்டு வடிவா. இப்போ வந்து எனக்கு குறைவாக இருக்குது. சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸுக்குள்ளே இருக்கணும், இருந்தால் ஓகே. அதுக்கு மேலே போனால் தான் கூடாது. எனக்கு நல்ல குறைவாக இருக்கிற வடிவாக இனி ஈவினிங் ஸ்நாக்ஸ் எடுக்க போகிறேன். என்னோடய ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து பாப்கார்ன் எடுத்திருக்கேன். பாப்கார்ன் வந்து மூன்று கப் அளவுக்கு எடுக்கலாம். நாங்கள் நான் பாப்கார்ன் தான் இன்றைக்கு எடுத்திருக்கிறேன். மற்றது நட்ஸுகள் கொஞ்சம் எடுத்திருக்கிறேன். பாதாம், பிஸ்தா, வால்நட் எடுத்திருக்கிறேன். கால் கப்புக்கும் கொஞ்சம் குறைவாக பால் எடுத்திருக்கிறேன். பாலுக்கு எப்பயுமே சுகர் நான் ஆட் பண்ணுறையில் வெறும் பால் தான். இதுதான் என்னோடய ஈவினிங் ஸ்நாக்ஸ். எனக்கு இன்றைக்கி காலையில் எடுத்ததும் ஃபோர் பாயிண்ட்ஸ் நைன் தான். இப்போயும் ஃபோர் பாயிண்ட்ஸ் நைன் நல்ல குறைவாக இருக்குது. சுகர் வந்து சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸுக்கு மேலே போனால் தான் கூட, சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸுக்கு உள்ளே இருக்கிற மாதிரி நாங்கள் எடுக்கிற சாப்பாடுகளை பார்த்துக்கொள்ளணும். சப்போஸ் உங்களுக்கு காலையில் வந்து ப்ளட் சுகர் கூடுதலாக இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் அடுத்த மீல் எடுக்கும்போது மாப்பொருள்களை குறைச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பேலன்ஸ் பண்ணி காட்டும். ஒரு தரம் கூடிட்டு மற்ற தரமும் நாங்கள் அதே லிமிட்டு சாப்பிட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு ஹையாக தான் காட்டும். ஒரு தரம் கூடினா அடுத்த தரம் நாங்கள் வந்து மாப்பொருள்களை குறைச்சோம்னு சொன்னால் எங்களுக்கு வந்து லிமிட்டாகவே காட்டும்.
என்னோடய பிளட் செக் பண்ணின இது வந்து டூ வீக்ஸ் ஆகுது இப்போ டயட்லேருந்து. என்னோடய ரிப்போர்ட்டை வந்து நான் டாக்டர்கிட்ட காட்டுற டைம் டாக்டர் சொன்னது எனக்கு டூ டைமோ த்ரீ டைம் தான் ஃபாஸ்டிங்கில் வந்து சுகர் கூடுதலாக இருந்தது. அப்போ இதே மாதிரி நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். சப்போஸ் இனிமேல் உங்களுக்கு கூடினா குறைஞ்ச டோஸில் இன்சுலின் எடுக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு இப்போ இருக்கிற மாதிரி லிமிட்டாகவே இருந்துச்சுன்னு சொன்னால் தேவையில்லைன்னு சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி யாராவது இப்போ ப்ரெக்னன்சி லேடி இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் சாப்பாடை பேலன்ஸ் பண்ணி சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து சுகர் வந்து நிச்சயமே கண்ட்ரோலாக இருக்கும். எவ்ரி மீலுக்கு பிறகும் நீங்கள் கட்டாயம் ஒரு டென் மினிட்ஸ் சரி வாக் பண்ண பாருங்கள். வாக் பண்ணீங்கன்னு சொன்னால் சுகர் வந்து சரியான லோவாக தான் உங்களுக்கு காட்டும்.
இப்படி தான் என்னோடய இன்றைய பொழுது போனது. இது வரைக்கும் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணி ஆதரவு தர அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். வீடியோவில் ஏதாவது பிழைகள் இருந்துச்சுன்னா மன்னிச்சு கொள்ளுங்கள். இதுபோல் இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.